Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 6 ஜூன் 2024 வியாழக்கிழமை முதல் 12 ஜூன் 2024 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த காலகட்டம் நம்ம எடுத்துக்கிறோம். ஜூன் 6 வியாழக்கிழமை அன்றைக்கு அமாவாசை. ஜூன் 7 வெள்ளிக்கிழமை சாந்திரமான ஜேஷ்ட மாதம் ஆரம்பம். ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தி. ஜூன் 10 திங்கட்கிழமை சதுர்த்தி விரதம். அடியவருள் ஒருவரான சேக்கிழார் பெருமான் குரு பூஜை, நமிநந்தியார் குரு பூஜை. ஜூன் 11 சோமாசி மாறனார் குரு பூஜை. ஜூன் 12 புதன்கிழமை அன்று சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம் பூஜை எல்லாமே அன்றைக்கு தான். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம கிரக நிலவரங்களை பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்குற அன்று வியாழக்கிழமை, அதாவது ஜூன் 6 அன்றைய தினம் மேஷ ராசியில செவ்வாய், ரிஷபராசியில சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:56க்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். 9ஆம் தேதி மாலை 4:05க்கு கடகராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சியாகிறார். மாலை 4:17க்கு மிதுன ராசிக்கு புத பகவான் ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். ஜூன் 11 செவ்வாய்க்கிழமை பின்னிரவு 1:40க்கு சிம்ம ராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்துல என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு நம்ம சில விஷயங்களை பார்க்குறோம். ராசியில நமக்கு ராசிநாதன் செவ்வாய் ஆட்சியாக அமரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ பூமி சம்பந்தமான, ஏன்னா நமக்கு ராசிநாதன் செவ்வாய் பூமி காரகன் ஆயிடுறார், அவர் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நமக்கு இந்த பூமி சம்பந்தமான விஷயங்கள், ஒரு வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாவற்றிலுமே நமக்கு ஒரு பெரிய ஆதாயம், ஒரு மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள், இது எல்லாவற்றிலுமே நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், முக்கியமாக பெண்களுக்கு, மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு புதிய வாய்ப்புகள், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகுது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில ஒரு பலமான கூட்டணி. நிறைய பேரை இந்த காலகட்டத்தில் மீட் பண்ணும்போது கேட்குறாங்க, ராசியில 5 கிரகம் இருக்கே, அதனால ஏதாவது இம்பேக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதாவது என்னன்னா, ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஒரு வலிமையும் நம்ம ராசியில அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சியா இருப்பது ஒரு சிறப்பு, 2, 5 கூடைய புதன் இருப்பது ஒரு சிறப்பு, ஒரு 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 சந்தான காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது சுபகாரகன், அவர் ராசியில் அமர்ந்திருப்பது சிறப்பு. தைரியாதிபதி சந்திரன் உச்சமா இருப்பது ஒரு சிறப்பு. சூரியன் அவர் 4 குடையவர், அரசாங்கம் சம்பந்தமான கிரகம், அவர் ராசியில் அமர்ந்திருப்பது. ஸோ ரிஷபராசிக்கு ஒரு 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 நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கு. தயவு செய்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் இதை சொல்ல வேண்டியது. அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும், தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். எதையும் தள்ளி போடாதீங்க, அந்த காலத்துக்கு அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை இந்த காலகட்டமானது கொடுக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். பொதுவாக இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும்.
பெண்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு அனுகூலங்கள் உண்டாகும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மாணவர்களுக்கு, ஏன்னா நமக்கு இந்த நேரத்தில் நமக்கு புதுசாக ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் சரியாயிடும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் இந்த காலகட்டத்தில் வர முடியும். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் மெயினாக அதுதாங்க. நிறைய பேருக்கு இந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சில பயம் அதெல்லாம் நீங்கிடும். கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ராசிநாதன் புத பகவான் வர்றார். ஸோ நமக்கு இந்த குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். ஒரு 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 நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து புதிய தொழில் வாய்ப்புகள் அதெல்லாம் நமக்கு ஒரு கிடைக்க போகிறது. தொழில் விரிவாக்கம், நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. ஒரு நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா என்ன பண்ணலாம். நம்ம ஒரு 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 லைசன்ஸுக்காக எதிர்பார்த்துட்ருக்கோம், கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புதுசாக ஒரு வாகனம் வாங்கணும், கம்பெனிக்கு வாங்கலாம். ஷேர் வேல்யூ நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் நமக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கும். உத்தியோகத்தினருக்கு உங்களுடைய வேலையில் ஒரு ஒரு இனோவேட்டிவாக ஐடியாஸை நீங்கள் பண்ணி நல்ல பேர் வாங்குவீங்க. ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். 100% மிதுன ராசிக்கு ஒரு ரெண்டு விஷயங்க. இப்போ நமக்கு இந்த 9ஆம் தேதி ராசிநாதன் மாறுறார், புதன் வர்றார். 15ஆம் தேதி மாதம் பிறக்குது, அப்போ சூரியன் வந்துடுவார். ஸோ மிதுன ராசிக்கு இனிமே தான் ஒரு நல்ல பீரியட் நமக்கு ஆரம்பிக்க போகுது. ரொம்பவே நல்லா இருக்கும். பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு நாம பார்க்கிறோம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம்.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஸோ நம்ம ராசிநாதன் சந்திரன் பீரியடெல்லாம் எப்படி இருக்கார் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உச்சமாற ஃபஸ்ட்டு ஒரு தேதிகளில், அப்புறம் விரயஸ்தானத்துக்கு வந்து ராசிக்கு வந்துடுறார். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த அஷ்டமத்து சனி நினச்சி தயவு செய்து பயப்படாதீங்க. நம்ம அடிக்கடி பதிவு பண்ணக்கூடிய விஷயம், தேவையில்லாத குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு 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 விஷயம் நடக்க வேண்டிய விஷயம் கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா டக்குன்னு தூக்கி சனி பகவான் மேலே பழிய போட்டுறோம். ஸோ நம்முடைய சுயஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் எப்போதுமே பார்க்கணும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். சில விஷயங்கள் தாமதமானாலும் காரிய வெற்றி என்பது கிடைக்கும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். முயற்சிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். ஸோ பொதுவாக தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் ஸ்தானத்தில் அதனுடைய அதிபதி செவ்வாய் ஆட்சியாக அமர்ந்திருப்பது சிறப்பு. 5ஆம் இடம் பலமாக இருக்கு. ஸோ நம்ம எந்த ஒரு முயற்சியுமே நமக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குங்க. உத்தியோகத்தினருக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஒரு நம்ம வேறு இடத்துக்கு இடம் மாறணும், இல்லை வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நிச்சயமான முறையில் நடக்கும். பெண்களுக்கு எடுத்தோம்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் சிக்கல்கள் எல்லாமே விலகும்னு நாம நம்பலாம். பொதுவாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம். ஸோ இது நமக்கு ரொம்ப ஒரு அனுகூலமா நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான ஒரு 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 மாற்றங்களும் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். கொஞ்சம் இந்த ஒரு புதிய முதலீடுகள் செய்யும் போதோ இல்லை கொஞ்சம் ஏதாவது பேசும்போதோ கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு நல்ல நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்கு. வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை நமக்கு கொடுக்க போகிறது. பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். பொருளாதாரம் மேம்படும். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் நமக்கு கிடைக்க போகிறது. ஸோ புதிய தொழில் ஆரம்பிக்கிறா இருந்தால் இப்போ ஆரம்பிக்கலாம். புதிய உத்தியோகம் முயற்சி செய்கிறா இருந்தால் இப்போ செய்யலாம். ஸோ யார்கிட்டயா நம்ம போய் ரெஃபரன்ஸ் கேட்கலாம், ஒரு ஹெல்ப் கேட்கலாம். அதெல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக அந்த சிம்ம ராசியில் பிறந்த விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புதுசாக நம்ம ஒரு வயல் வாங்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. தயவுசெய்து இந்த காலகட்டத்தை நாம் பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரண சேர்க்கைகள் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஒரு சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. ஸோ மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ரொம்ப நல்லா இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு திருப்தியான சூழல் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. ஸோ முக்கியமாக நமக்கு இந்த 9ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு. 3ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 3ஆம் இடத்தை ஒரு 7 கிரகங்கள் பார்த்துடுறாங்க. ஒரு நல்ல நேரம், ஒரு அற்புதமான ஒரு நேரம் போய்கிட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு முயற்சியும் இப்போ செய்யலாம், நல்லபடியாக விருத்தியாகும், நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். ஒரு மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத சஞ்சலம் நமக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போ 2017 ஆரம்பித்தது அந்த சஞ்சலம் எல்லாம் இப்போ ஒரு தீரக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. ஸோ குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நமக்கு நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு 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 மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் தொழில் ஸ்தானாதிபதியான புத பகவான் அமரப்போகிற, ஆட்சியாக அமரப்போகிறார். ஸோ இதுக்கப்புறம் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தான், கவலைப்பட வேண்டாம். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், தேக்க நிலை அனைத்துமே நமக்கு விலகும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல ஒரு எழுச்சி ஏற்பட போகிறது.
நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் வரப்போகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். 8ஆம் தேதி சந்திரன் மாறிடுறார். 9ஆம் தேதி புத பகவான் நமக்கு மாறுறார். அடுத்தது 15ஆம் தேதி நமக்கு சூரியன் மாறுறார். ஸோ இந்த 8ஆம் தேதியிலேருந்தே நமக்கு ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. கவலைப்படாதீங்க. நிறைய துளாராசிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரு மறைஞ்சிட்டாரா, 8ஆம் இடத்த குரு போயிட்டாரா, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், ஒரு ஒரு நிறைய ஒரு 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 விதமான பயம் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதான் பயப்படாதீங்க. அதான் நம்ம எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த தேதிகள் ரொம்ப முக்கியம். 8, 9, 15. அதுக்கப்புறம் நமக்கு மாற்றங்கள் உறுதி. கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். நிதானம், பொறுமை, கவனம் எல்லா விஷயத்திலுமே நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யறது நல்லது. ஒரு சரியானபடி திட்டமிடணும், அது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். வார்த்தைகள் ரொம்ப கவனமாக பயன்படுத்தும். மங்கள காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள், அதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், அது எல்லாமே நமக்கு தீரப்போகிறது. பல வகையிலும் நமக்கு நன்மைகள் விளைய போகிறது. நல்ல மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் ரொம்ப ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதம் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்காக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மாணக்கர்களுக்கு வழக்கம் போல கல்வியில் ஒரு பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் இவங்களால் ஒரு நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிளேச நிலை, சஞ்சல நிலை விலகும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சாலும் ராசியை பார்க்கிறார். இந்த மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலக போகிறது. எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால் வர முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து முயற்சிகள் எல்லாமே நமக்கு பலிதமடையும். நீண்ட நெடும் காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்கு. சில போராட்டங்கள் இருக்கும். அந்த அர்த்தாஷ்டம சனினால சில போராட்டங்கள் இருக்கும். போராட்டங்கள் இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு 100% காத்துக்கிட்டு இருக்குது. பெரிய எழுச்சி நமக்கு நிச்சயமான முறையில் நமக்கு உண்டாக போகிறது. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தினரால், குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் அதிகமான கவனம், அதிகமான ஸ்ரத்தை என்பது அவசியம். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நேரம் நமக்கு கொஞ்சம் பொறுமையோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுக வேண்டிய ஒரு நேரம். சில நேரங்களில் கூட இருக்கிறவங்களால சில டென்ஷன் ஏற்படலாம். ஒரு தேவையில்லாத பிடிவாதம், தேவையில்லாத வாக்குவாதம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஸோ எந்த விஷயத்தையும் கவனமாக யோசித்து செய்யறது நமக்கு நல்லது. புதிய முதலீடுகள், வரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனமாக பார்த்து செய்யணும். இது நமக்கு உகந்த முதலீடு தானா, இதை நாம் ஒரு செய்யும்போது சரியானபடி தான் நாம் செய்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. எந்த விஷயத்தையும் யோசனை பண்ணி செய்யணும். உடல் ஆரோக்கியத்தை தயவு செய்து கவனமாக பாருங்கள். அதாவது மாத்திரைலாம் சாப்பிட்றதா இருந்தால் சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. எதையும் தள்ளி போட வேண்டாம். அது கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகிறது, உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகிறது, பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகிறது. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா புதன் கல்வி காரகன் புதன், அவர் நமக்கு ராசியை பார்க்க போறார். ஸோ ஒரு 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 புது ஏதாவது ஒரு புதிய கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணலாம். அதெல்லாம் நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாக போகிறது. தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஒரு நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ரொம்ப வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு. இந்த நேரத்தை தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. நிலராசியில பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில நிலம் இல்லை அப்படின்னா இப்போ வாங்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. தயவு செய்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ பூமிகாரகனான செவ்வாய் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து 5ஆம் இடத்துக்கு மாறுவார். அது ஒரு யோகம் நமக்கு. அடுத்தது 6ஆம் இடத்துக்கு மாறினாலும் அவர் பார்ப்பர், ராசியை வந்து பார்ப்பர். அதன் பிறகு அவர் ஏழாம் இடத்துக்கு வந்தால் நீசமானாலும் அவருடைய பார்வை நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அப்புறம் அவர் மறுபடியும் இந்த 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 குரோதி வருஷத்துல தமிழ் மாதங்கள்ல கடைசி மாதங்கள்ல அவர் மறுபடியும் வக்ர நிலையில மிதுன ராசிக்கு போயிடுறார். அப்போ நமக்கு அந்த பார்வை என்பது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறது. அதனால பூமி சம்பந்தமான விஷயங்கள் இது இப்போ டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுல முடிவெடுத்து பூமி வாங்கிடுங்க, வீடு வாங்கிடுங்க, வாகனம் வாங்கிடுங்க. ரொம்பவே ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நேரம். உறவுகள் சம்பந்தமான விஷயங்கள், முக்கியமாக ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும், பொருளாதாரம் மேம்படும், தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக இந்த நேரம் எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள், வாகனம் சம்பந்தமான பிராப்தி அதெல்லாம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
கும்பராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். ஸோ நீண்ட நாள இழுபறியாக இருந்த காரியங்கள் அது எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லபடியாக நடக்க போகிறது. இது எல்லாம் இருந்தாலும் கூட சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, ஏன்னா நமக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. பல காரியங்களையும் யோசனை பண்ணி செய்யறது நமக்கு நல்லது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு ஒரு நமக்கு இந்த நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க சம்பந்தமான காரியங்கள் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நமக்கு நல்லது. பெண்களை பொறுத்த மட்டில் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். தெளிவான முடிவுக்கு நம்மளால் வர முடியும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய எழுச்சி, புதிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எல்லா விஷயங்களிலுமே ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஒரு தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் பணிச்சுமை இருக்கும். ஸோ ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக, கவனமாக, நிதானமாக நாம் நடந்துக்கிறது நமக்கு நல்லது. உத்தியோகத்தினருக்கு உங்களுடைய உடைமைகளின் மீது கவனம் தேவை. உங்களை நம்பி ஏதாவது பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தயவு செய்து அதில் ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. சில நேரங்களில் தேவையில்லாத பிடிவாதம், தேவையில்லாத முன்கோபம் இதெல்லாம் வரலாம். பொறுமையாக இருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.